அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை மார்க்கெட் விலை நிலவரங்களை பார்ப்போம். கலக்கடா மார்க்கெட் பதினைந்து கிலோ எடை கொண்ட தக்காளி பெட்டியின் விலை முந்நூற்றி ஐம்பது ரூபாய் முதல் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் வரை இரண்டாவது ரகமும், ஐநூற்றி ஐம்பதுக்கு மேல் அறுநூற்றி ஐம்பது ரூபாய் முதல் தரமான தக்காளியும், டாப் அண்ட் டாப் எழுநூறு ரூபாயும் இன்று விலை ஏலம் போயுள்ளது. அதற்கு அடுத்தபடியாக கலிகிரி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் பதினைந்து கிலோ எடை கொண்ட தக்காளி பெட்டியின் விலை முந்நூறு ரூபாய் முதல் நானூற்றி ஐம்பது ரூபாய் முதல் இரண்டாவது ரகமாகவும், நானூற்றி ஐம்பதுக்கு மேல் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் முதல் தரமான தக்காளியும், ஐநூற்றி ஐம்பதுக்கு மேல் அறுநூற்றி இருபது அறுநூற்றி முப்பது ரூபாய் வரை டாப் அண்ட் டாப் சென்றுள்ளது. அதற்கு அடுத்தபடியாக மதனப்பள்ளி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் இருபத்தி ஏழு கிலோ எடை கொண்ட கிரேட்டின் விலை அறநூறுவாய் முதல் எட்நூற்றம்பது தொள்ளாயிரம் வரை இரண்டாவது ரகமும், தொள்ளாயிரத்துக்கு மேல் ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி நூறு வரை முதல் தரமான தக்காளியும், டாப் அண்ட் டாப் ஆயிரத்தி நூற்றி எழுபது ரூபாய் சென்றுள்ளது என்பதை அறியவும்.